கேவலமான ஏர் பேக் இல்ல, ஏர் பேக் இல்ல, ஏர் பேக் இல்ல. ஒரே டிரைவருக்கு ஒரு பயம், ஒரு ஜன்னலை கூட தொன்னு தாக்க முடியலன்னா தாக்க முடியலன்னா எதுக்காக நீங்க வந்து வருஷம் வருஷம் எப்படி விட்டீங்க? நம்ம கொடுக்குற பணம் தாங்க. நாளைக்கு நீங்க எந்த வீடியோ வேணா போடுங்க, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம கொடுக்குற பணம் எதுக்கு?
என்ன பஸ் இது? ஒரு ஏர் பேக் இல்ல. ஐநூறு பேர் பயணம் பண்ற இந்த பஸ்ஸை எப்படி யூஸ் பண்ண முடியும்?
ஏர் பேக் இல்ல. ஒரே டிரைவருக்கு ஒரு பயம், பாக்குறதுக்கு ஆள் இல்ல. இத்தனை பேர் பயணிக்கிறோம். ஒரு ஜன்னலை கூட தொன்னு தாக்க முடியலன்னா தாக்க முடியலன்னா.
ஒண்ணு கூட ஒழுங்கா இல்ல இந்த பஸ்ல. வருஷா வருஷம் எஃப்சி பண்றீங்கல்ல, ஜன்னல் கண்ணாடிய திறந்தா காத்து கூட வரமாட்டேங்குது. இது ஒரு கண்ணாடியா என்று மது போதையில் அட்ராசிட்டி செய்த நபர். நாமக்கல் மாவட்டம் வேலூர்ல இருந்து கரூருக்கு அரசு பேருந்து ஒண்ணு போய்கிட்டு இருக்கும் போது அந்த பேருந்துல பயணம் செஞ்ச ஒரு போதை இளைஞர் ஒருத்தர் என்ன பண்ணிருக்காரு அப்படின்னா, கடைசி இருக்கையில உட்கார்ந்த மாதிரி ஜன்னல் கண்ணாடியை திறக்க முடியாததுனால சரமாரியா கேள்வி கேட்டதா சொல்லப்படுது. வாக்குவாதத்திலும் ஈடுபட்டதா கூறப்படுது. இந்த பஸ்ஸுக்குள்ள ஏர் பேக் இல்ல, இத்தனை பேர் பயணம் பண்ணா எப்படி பயணம் பண்றது, வருஷத்துக்கு ஒரு வாட்டி எஃப்சி பண்றீங்கல்ல, இதெல்லாம் ஒரு பஸ்ஸான்னு ஜன்னல் கண்ணாடிய உடைக்க முற்பட்ட நபரை அதே பஸ்ல கூட்டிட்டு போய் நகர காவல் நிலையத்துல ஒப்படைச்சிருக்காங்க. இந்த நபர் செஞ்ச அட்ராசிட்டியால அங்கிருந்த பயணிகள் பெரிதும் அவதியுற்றிருக்காங்க. மப்பு இளைஞர் செஞ்ச இந்த செயலானது கொஞ்ச நேரம் அந்த இடத்துல பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கு.